சகோதர பெருமக்கள், இதை தொடர்ந்து சில தகவல்களை நாம் பார்க்கலாம். கடந்த வாரம் நாம் பார்த்தோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகள் எப்படியெல்லாம் கொஞ்சினாங்க, பிள்ளைகளை கொஞ்சிறது ஒரு ஹேபிட்டாகவே ரசூலுல்லாஹ் இருந்தது என்று நாம் பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் சதக்காவுடைய பேரிச்சம்பழம் இருந்தது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எடுத்து வாயில போட்டாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெருமானார் வேகமாக வந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையில சொல்றதா இருந்தா கஹ் கஹ் முதல்ல வாயிலிருந்து வெளியெடுந்தாங்க. கஹ்னா துப்புறது, ஒமட்டி துப்புறது. தொண்டையில் இருக்கிறத ஒரு ஒமட்டி வெளியே எடுக்கிறோம் இல்லையா, ஒமட்டி துப்புறதுக்கு கஹ் என்ற வார்த்தை அரபியில் பயன்படுத்துவாங்க. முதல்ல துப்புன்னு சொன்னாங்க. புகாரியுடைய ரிவாயத் ரசூலுல்லாஹ் வாயில கையை விட்டு எடுத்தாங்கன்னு வருது. எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் பேசிய வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அமா அலிம்த அமா அலிம்த அன்னா லா தஹில்லு லா தஹில்லு லனா சதக்கா. நமக்கு சதக்கா ஹலால் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? சதக்காவுடைய பொருள் நமக்கு ஹலால் இல்லை அப்படின்ற அறிவு உனக்கு இல்லையா? நீ எப்படி சாப்பிடலாம்? ஒரு 8 வயசு பையனிடத்துல ரசூலுல்லாஹ் பேசிய வார்த்தை இது. 20 வயசு பையனிடத்துல பேசல, 8 வயசு பையனிடத்துல ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அமா அலிம்த அன்னா லா தஹில்லு லனா சதக்கா, சதக்காவுடைய பொருள் நமக்கு ஹலால் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? புகாரியுடைய இன்னொரு ரிவாயத்து அன்னா லா நஅகுலு சதக்கா, சதக்காவை நம்ம சாப்பிட மாட்டோம்னு உனக்கு தெரியாதான்னு ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. தந்தையாக ரசூலுல்லாஹ் பேசல, ரசூலுல்லாஹ் இங்க தாத்தாவாக பேசுறாங்க இல்லையா? எந்த குழந்தையே பஜார்ல தோல்ல சுமந்துக்கிட்டு போனாங்களோ, எந்த குழந்தையை பார்த்து கொஞ்சிக் கொண்டே இருப்பாங்களோ, அந்த குழந்தை சரீரத்திற்கு மாற்றமான ஒரு சின்ன காரியம் அனுமதிக்கவே இல்லை. சின்ன பிள்ளைதானே, இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தல. இன்னைக்கு நம்ம பல பெரும் பாவங்கள் எல்லாம் சாதாரணமாக கடந்து போறோம், சின்ன பிள்ளைதானே. அதனால இன்னொரு நான் செய்தியை பதிவு செஞ்சேன். ரசூலுல்லாஹ் தகப்பனாக இல்லை, அந்த இடத்துல தாத்தாவாக இருக்கிறாங்க. தகப்பனுக்கும் தாத்தாவுக்கும் நிறைய வித்தியாசம். தகப்பன்மார்களுக்கு தெரியாது, தாத்தாக்களுக்கு தெரியும். யாரெல்லாம் பேரம்பேத்தி எடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கு அதனுடைய சுவை தெரியும். அவ்வளவு சீக்கிரம் பிள்ளைகளை கண்டிக்க மாட்டாங்க. என்ன எடுத்துக்கொள்ளுங்களேன், என்னுடைய தகப்பனார மிதி மிதி மிதிப்பார். அவர் என்னுடைய உடம்புல அவருடைய அடிப்படாத இடமே இல்லை, அவ்வளோ அடி வாங்கி இருக்கிறோம். என் பையனை கண்டிக்க விட மாட்டார். வஃபாத் ஆயிட்டாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் அவரை தொட முடியாது. என்னத்த என்ன அவ்வளோ அடி அடிச்சிங்களே, பையன் தப்பு பண்ணா கண்டிக்க விட மாட்டேன்றீங்களே. இல்லப்பா நம்ம அப்பா, இப்ப நான் தாத்தா. இல்ல, அதுதான் உண்மை. தகப்பனா இருக்கும்போது கண்டிக்கின்ற பலர் தாத்தாவாக பிறகு கண்டிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் தாத்தாவாக இருக்கிறாங்க. கேட்கிறாங்க, நமக்கு அனுமதி இல்லைன்னு உனக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. அருமையான சகோதர பெருமக்களே, வெறுமனே கொஞ்சுறது மட்டும் நேசிப்பது மட்டும் நல்ல தாய் தகப்பன் அல்ல. கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கவும் செய்யணும். ரெண்டும் சம அளவில் இருக்கணும். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்வார், the best father is someone. நல்ல தகப்பன் யார் தெரியுமா? அந்த மனுஷன் தான். Who is between Discipline and love. யார் கண்டிப்பிற்கும் பிரியத்திற்கும் நடுவில் இருப்பாரோ சம அளவில் கொடுப்பார் பிள்ளைக்கு. கண்டிக்கின்ற இடத்துல கண்டிக்கவும் செய்வார், பிரியப்படுற இடத்துல பிரியப்படவும் செய்வார். பிள்ளைகளை கொஞ்சவும் செய்யணும், கண்டிக்கவும் செய்யணும். ரெண்டுல ஒண்ணு மிகச்சினாலும் பிள்ளைங்க நாசமா போயிடும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டுல ஒண்ணு மிகச்சிட்டா கண்டிக்கவே மாட்டார், வெறும் செல்லம் தான். அந்த பிள்ளை அவ்வளோ சீக்கிரம் நல்லா பாதுகாக்கணும், அது கெட்டு போறதை யாராலும் தடுக்க முடியாது. கண்ணியமான சகோதரி பெருமக்கள், அதே நேரத்தில் கண்டிப்பு மட்டும்தான் இருக்கு, பிள்ளைகளை கொஞ்சறதில்லை, பிள்ளைகளிடத்துல பிரியமாக பேசுறதில்லை, நேசமாக இருக்கிறதில்லை, அந்த பிள்ளையும் இறுக்கமாயிருவாங்க, சமுதாயத்தோட ஒன்று இருக்க மாட்டாங்க. நல்ல பிள்ளைகள் என்பதை கண்டிக்கவும் செய்யணும் பிள்ளைகளிடத்துல, அதே நேரத்தில் கொஞ்சவும் செய்யணும். இதுதான் இஸ்லாமிய வளர்ப்புடைய பேஸ். ரசூலுல்லாஹ் இதை நோக்கி தான் சஹாபாக்களை கொண்டு சென்றாங்க. கடந்த வாரம் முழுக்க நம்ம கொஞ்சிறது சம்பந்தமாக பார்த்தோம். கடந்த வாரம் பூரா கொஞ்சம் சொன்னாரே, இப்போ கண்டிக்க சொன்னாரேன்னு யோசிக்க கூடாது. அதாவது ஒரு சஹாபி, இப்போ கடந்த வாரம் பார்த்தோம் இல்லையா, ஒரு சஹாபி சொன்னார், யார் ரசூலுல்லாஹ் நான் என் பிள்ளையை முத்தம் கொடுக்கறதே இல்லைன்ட்டு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உன்னுடைய உள்ளத்திலிருந்து ரஹமத் அல்லாஹ் நக்கிட்டா நான் என்னப்பா செய்யன்னு கேட்டாங்க. பிள்ளைகளை கொஞ்சிறது ரஹமத்துன்னு சொன்ன ரசூலுல்லாஹ் தான் இன்னொரு ஹதீஸ்ல பேசுறாங்க, முரு அவுலாதுக்கும் வஹும் அப்னாஉன் சபஅசினி வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉன் அஷ்ரசினி. உங்களுடைய பிள்ளைகள் 7 வயது வந்தா தொழுகையின் பக்கம் ஏவுங்கள், தொழுகை சொல்லுங்க, 10 வயதாகி தொழலைன்னா அடியுங்கன்னாங்க இல்லையா? பிள்ளைகளை கொஞ்சிறது ரஹமத்துன்னு பேசின ரசூலுல்லாஹ் தொழுகலைன்னு அடிக்கவும் சொல்றாங்க. லவ் இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும். ரெண்டும் சம அளவில் இருந்ததுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் சிறப்பாக வருவார்கள்.